ஸ்ரீமதே ராமானுஜாய. பூமன்னு மாத பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோ தாமன்னவந்தை ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களை. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிட சுந்தரராஜன் பேசுறேங்க. செல்வ யோகம் எவ்வாறு இருக்கு, அதுக்கடுத்து அடுத்து வரக்கூடிய சனி தசை இந்த ஜாதகருக்கு எவ்வாறு, இந்த ரெண்டு விஷயத்தை எடுத்து ஒரு ஆய்வு ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்க போறோம் உதாரண விஷயங்களோட. இப்போ இந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வந்து பார்த்துருப்பீங்க. யாரும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஹாராஸ்கோப் போட்டு ஒவ்வொரு விஷயமா பாவ ரீதியா இந்த அளவுக்கு வந்து யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய உதாரண ஜாதகங்களோட நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து KP உயர்கணித சார ஜோதிட முறையினுடைய ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறது நம்ம நிச்சயமா நம்ம வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா எந்த முறையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு துல்லியமாக எடுக்க முடியாது, இந்த அளவுக்கு தைரியமாக ஒரு ஜாதகத்தை போட்டு யாராலையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விதிகள் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் பொதுதான். இப்ப நம்ம மற்ற முறையில பாத்தீங்க அப்படின்னா விதிகள் வந்து இருக்கும். ஆனா அதே விதி எடுத்து இன்னொரு ஜாதகத்துக்கு அப்ளை பண்ணி பாருங்க, அந்த இடத்துல உங்களுக்கு ரிசல்ட் வராது. என்ன சொல்லுவாங்க, விதி விலக்குகள் தான் நிறைய இருக்கும். அந்த ஜாதகத்துல குருவோட இது இருக்குது, பார்வை இருக்கு, இந்த ஜாதகத்துல குருவோட பார்வை இல்லை. அந்த ஜாதகத்துல நவாம்சத்துல அந்த கிரகம் உச்சத்துல இருக்கு, இந்த ஜாதகத்துல நவாம்சத்துல அந்த கிரகம் உச்சத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டி நீங்க பலன் சொல்லும் போது மனசுல வச்சு பலன் சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்படி பலன் சொன்னீங்கன்னா நிறைய விஷயத்துல உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் தான் கிடையாது. ஆனா நம்ம முறை அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு விதி அப்படின்னா அது எல்லா ஜாதகத்துக்கும் பொதுவான ஒரு விதி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால தைரியமாக KP உயர்கணித சார ஜோதிட முறையில யாரா இருந்தாலும் கத்துக்கிட்டு தைரியமா பலன் சொல்லலாம். யூடியூப் பார்த்து பலன் சொல்ல முடியாது. அப்ப இந்த உதாரண ஜாதகத்துல பாருங்க, செல்வ யோகம் எவ்வாறு. முதல்ல இந்த செல்வ யோகத்துக்கு அதிபதி யாரு சார்? செல்வத்துக்கு அதிபதி சுக்கிரன், அதுக்கடுத்து குரு, முக்கியமா சுக்கிரன் தான். அப்ப பாவ ரீதியாக செல்வத்துக்கு அதிபதி யாரு? ரெண்டாம் பாவம். அப்ப ஒருவருக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஆனா அதே நேரத்துல சுக்கிரனே ரெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வந்துச்சு அப்படின்னா அது இன்னும் சிறப்பு. இதை வச்சுதான் நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சனி தசை எப்படி இருக்கு, சனி தசை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறத விட எதன் அடிப்படையில நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்கணும். வெறும் வந்து இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். எதுக்கு நல்லா இருக்கு, எதுக்கு நல்லா இல்லை, அதுதான் நம்ம பார்க்கணும். இப்ப இந்த கிரகம் வேலை வாய்ப்புக்கு நல்லா இருக்கா?
உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கா, அப்படிதான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர பொதுவா வந்து இந்த கிரகம் நல்லா இருக்கா அந்த கிரகம் நல்லா இருக்கு நம்மளால சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிரகம் அப்படிங்கிறது ஒரு பாவத்தை இயக்கும். அந்த பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கா, உங்களுடைய வாழ்க்கை இப்ப நடப்பு சூழலுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கா. இப்போ ஒருவர் வந்து கடன் இதுல இருக்காரு, எனக்கு கடன் வேணும் சார், நான் பேங்க்ல போறேன், எனக்கு கடன் வேணும்னா அந்த நேரத்துல 6, 12 அவருக்கு சாதகமா இருக்கும். ஆனா அதே நேரத்துல ஒருவர் வந்து சிகிச்சைக்கு போறார், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாருன்னா அந்த நேரத்துல 6, 12 அவருக்கு சாதகமற்ற ஒரு பாவம் தான். அப்ப ஒரு கிரகம் ஒரு விஷயத்துக்கு நல்லா இருக்கு, இன்னொரு விஷயத்துக்கு நல்லா இல்லை. அப்ப இந்த மாதிரியான பாகுபாடுகள் உங்களுக்கு வந்து நிச்சயமா பார்க்க தெரியும். எடுத்தோடனே இந்த கிரகம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, வருவீங்க அப்படின்னா இது என்ன ஒரு ஏமாத்து வேலையா மாதிரி தான் இருக்கு. அப்ப அந்த பிரிவினை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எதுக்கு நல்லா இருக்கு எதுக்கு நல்லா இல்லை, அதுதான் விஷயம். அப்ப அடுத்து வரக்கூடிய சனி திசை எவ்வாறு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்புக்கு எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு, குடும்ப உறவுக்கு அதாவது கணவன் மனைவி உறவுக்கு எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு, சொத்து சம்பந்தமான விஷயத்துக்கு எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம பட்டியல் போட்டு நம்மளே கேட்டுக்கணும். அதுக்கு அடுத்துதான் அந்த கிரகத்தினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கு நம்ம வந்து சொல்லணும். அப்ப உங்க ஸ்கிரீன்ல பாருங்க, ஒரு உதாரண ஜாதகம் வந்து காமிக்கப்படும். அந்த ஜாதகத்துல ஒவ்வொரு விஷயமா நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றேன். செல்வ யோகம் எவ்வாறு இருக்கு, இப்ப நடப்பு அதாவது அடுத்து வரக்கூடிய சனி தசை எவ்வாறு இருக்கு, இதை நான் தெளிவா பண்றேன், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க.
இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 53 வயசு வந்து நடப்பு வந்து போயிட்டுருக்கு. இவருடைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், இவருடைய ராசி வந்து சிம்ம ராசி, லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல ஜாதகர் வந்து பிறந்திருக்காரு. இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வந்து பாரம்பரிய முறையில் ராசி கட்டம் நவாம்ச கட்டம் இந்த விஷயத்த ஒரு பார்வை நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய KP உயர்கணித சாரஜோதிட முறையில் டிகிரியின் அடிப்படையில், அதாவது உபநட்சத்திர கோட்பாடின் அடிப்படையில் இந்த ஜாதகத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 2 அட்டவணைகள் வந்து கிடக்கும். ஒன்று கிரக தொடர்புகள்.
சார், இந்த KP முறையை நாங்களும் கற்றுக்கணும், அதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்காகவே இந்த KP ஜோதிட முறையை எளிமைப்படுத்தி 2 பகுதிகளாக நம்ம பயிற்சி மையத்தில் சொல்லி கொடுக்குறோம். முதல் பகுதி அப்படிங்கிறது அடிப்படை வகுப்பு. இந்த அடிப்படை வகுப்புல பார்த்தீங்கன்னா KP அடிப்படை, அதாவது கிரக காரகத்துவம் பாவ காரகத்துவத்திலிருந்து ஜோதிடத்தின் அடிப்படை, ஜோதிட கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னம் வந்து எவ்வாறு கணிக்கிறது, தசாபுத்தி எவ்வாறு கணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உபநட்சத்திர கோட்பாடு, அதுக்கடுத்து முக்கியமாக KP ஜோதிடத்தின் விதிகள், எல்லா விதிகளும் இந்த அடிப்படை வகுப்புலேயே உங்களுக்கு வந்து கவர் ஆயிடும்.
அதுக்கடுத்த நிலை பார்த்தீங்கன்னா உயர்நிலை KP வகுப்பு. இந்த உயர்நிலையில குறிப்பிட்ட முக்கியமான தலைப்பெடுத்து அதுல உதாரண ஜாதகங்களோடு உங்களுக்கு தெளிவா வந்து சொல்லி கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா திருமண பொருத்தம், குழந்தை பிறப்பு, கேபியில வந்து பிரசன்னம், அதுக்கடுத்து முக்கியமா மருத்துவ ஜோதிடம், கேபியில மருத்துவ ஜோதிடம் எவ்வாறு எடுக்கிறது, இது மாதிரி ரொம்ப உயர்நிலை வகுப்பு அடுத்த லெவல் நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். இப்ப தேவைப்படக்கூடிய நண்பர்கள் பாத்தீங்கன்னா அந்த அடிப்படை வகுப்பை மட்டும், சார் எனக்கு அடிப்படை மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னா அந்த அடிப்படை வகுப்புக்கு உண்டான கிளாஸ் மட்டும் தாராளமா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வந்து சார் எனக்கு உயர்நிலை மட்டும் எனக்கு போதும், ஏன்னா கேபியினுடைய அடிப்படை எனக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த உயர்நிலை வகுப்பை மட்டும் நீங்க வந்து எடுத்து படிக்கலாம். தனித்தனியா கூட படிக்கலாம், அல்லது ரெண்டுமே சேர்த்து கூட நீங்க படிக்கலாம் சார். அதுக்குண்டான ஃபீஸ் மட்டும் கொஞ்சம் வந்து டிஃபர் ஆகும், அவ்வளவுதான். இப்ப இந்த உயர்நிலையில நீங்க பாத்தீங்கன்னா 3 உதாரண ஜாதகங்களோட நேரடி வகுப்பு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஒரு ஜூம் கிளாஸ்ல, ஜூம் மீட்டிங்ல 3 உதாரணங்கள் ஆய்வு ஜாதகங்களை போட்டு எப்படி பலன் எடுக்கிறது, எவ்வாறு செயல்படுது, பாவங்கள் எவ்வாறு செயல்படுது, கிரகங்கள் எவ்வாறு செயல்படுது அப்படின்ட்டு உங்களுக்கு நேரடி வகுப்பாவே நான் வந்து எடுக்கிறேன். இந்த நேரடி வகுப்புல உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாமே நீங்க வந்து தாராளமா கேட்டு அறியலாம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் தாராளமா என்னுடைய Whatsapp நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாவ தொடர்புகள். இந்த ரெண்டு அட்டவணையுமே ஒரே அட்டவணை தான். இந்த பக்கம் கிரக ரீதியான விஷயங்கள் வந்து காண்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கிரக தொடர்புகளில் கிரக ரீதியான விஷயங்கள், இந்த பாவ தொடர்புகளில் பார்த்தீங்கன்னா பாவ ரீதியான விஷயங்கள் அப்படிங்கிறது காண்பிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ இந்த ஜாதகத்துல நம்ம முக்கியமாக ரெண்டு விஷயத்தை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். செல்வ வளம் இந்த ஜாதகத்துல எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப செல்வத்துக்கு, அதாவது தன்னுடைய பணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான பாவம் எது அப்படின்னா ரெண்டாம் பாவம் தான் மணி ஹவுஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். தனஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். அப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டாம் பாவத்துல முக்கியமா இந்த இறுதி தொடர்புகள் மட்டும் நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பாருங்க, நான் வந்து இன்னொரு வாட்டி சின்ன கட்டமா போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இறுதி தொடர்புகள் 2, 4, 6, 10 மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு இந்த ஜாதக ரீதியாக. அப்ப இந்த 2, 6 மொத்தம் திரிகோணங்கள் 4 திரிகோணங்கள் இருக்கு. அதுல 2, 6, 10 அப்படிங்கிறது தான் பொருள் திரிகோணம் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதன் வகையில பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதான தனஸ்தானத்துக்கே 2, 4, 6, 10, அதாவது பொருள் திரிகோணத்தோட இந்த பாவம் அப்படிங்கிறது தொடர்புல இருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது செல்வ வளம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பா இருக்கு இந்த ஜாதகத்துல. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம்னா செல்வத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிரன். செல்வத்துக்கு அதிபதி தனக்காரகன் சுக்கிரன். அதுக்கடுத்து குருவையும் நம்ம வந்து எடுக்கலாம். அப்ப முக்கியமா இந்த ரெண்டாம் பாவத்துக்கு சுக்கிரனே உபநட்சத்திர அதிபதியா வர்ற நல்லா பாத்தீங்கன்னா தெரியும்.
அப்ப அந்த சுக்கிரனே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துக்கு தனஸ்தானத்துக்கே உபநட்சத்திர அதிபதியா வர்றது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. அதன் அடிப்படையில இந்த ஜாதகத்துக்கு இந்த செல்வ வளம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பா இருக்கு. அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க சார் அப்படின்னா, இந்த ஜாதகத்துக்கு பண ரீதியான, அதாவது மணி இன்கம் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க, மணி ஃப்ளோ அல்லது மணியினுடைய இன்கம் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது சார் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா சம்பளமே வாங்கலை, பிஸ்னஸ்ல வந்து ஒண்ணுமே ப்ராஃபிட் இல்லை, என் கையில காசே இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை வந்து இந்த ஜாதகருக்கு வராது. அதுதான் விஷயம். அப்ப ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தாலே விதி கொடுப்பனை அடிப்படையில பணம் சம்பந்தமான விஷயம் பெரிய லெவல்ல தொந்தரவுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து நம்ம முக்கியமான அடுத்த கேள்வி என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய சனி திசை வந்து எப்படி இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப என்ன திசை போயிட்டு இருக்கு அப்படின்னா குரு தசை வந்து போயிட்டு இருக்கு. அதுல செவ்வாய் புத்தி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு இந்த ஜாதகத்துக்கு. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி தசை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சனி தசை அப்படிங்கிறது 2028 செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலா சனி தசை. அப்ப அடுத்து வரக்கூடிய சனி தசை இந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல இப்ப நடக்கிற குரு தசை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப பாருங்க, இந்த குரு தசை அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு தசையா இருக்கு பொருளாதார ரீதியாக. குரு பாருங்க 3 மற்றும் 11ஆம் பாவத்துக்கு உப உப நட்சத்திர அதிபதிகளா வந்து அது நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், அதுக்கு அடுத்து சனி பகவான். இறுதி தொடர்புகள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2 4 6 10 அப்படின்னு சொல்லிட்டு இறுதி தொடர்புகள் இருக்கு. அப்ப இந்த குரு தசையில ஜாதகன் நல்லா சம்பாதிச்சிருக்காரு. ஏன்னா செல்வ வளம் அப்படிங்கிறது இந்த குரு தசையிலையும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இந்த குரு தசை அப்படிங்கிறது ஜாதகருக்கு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை நல்லாவே கொடுத்துருக்கு. இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பதவி அந்தஸ்து. அப்ப நல்ல ஒரு பதவியில உயர் பதவி அப்படின்னு சொல்லலாம். உயர் பதவியில ஜாதகர் வந்து இன்னமும் வந்து சர்வீஸ்ல தான் இருக்காரு, நல்ல உயர் பதவியில இருக்காரு, வேலையில நல்ல ஒரு உயர் பதவியில தான் ஜாதகர் நல்லா சம்பாதிக்கிறார் ஆக்சுவலா. அப்ப இந்த குரு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சம்பாத்தியத்தை நல்லா வந்து கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து வரக்கூடிய சனி திசை எப்படி இருக்கும்? இப்ப இந்த பாருங்க, இந்த ஜாதகத்துல சனி பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் உபநட்சத்திர அதிபதியா வந்து சந்திரனோட சாரத்துல இருக்காரு. அதுக்கடுத்து சுக்கிரனோட உபநட்சத்திர அதிபதியா சுக்கிரனும் வர்றாரு. அப்ப இறுதி தொடர்புகள் இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதே பொருளாதாரம் சம்பந்தமான பாவங்கள் தான் இறுதி தொடர்புகள்ல வருது. அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த குரு தசைக்கும் இப்ப நடக்கிற அதுக்கடுத்து வரக்கூடிய சனி தசைக்கும் என்ன சார் வித்தியாசம்னா பெரிய வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல சனி திசையில பாத்தீங்கன்னா 8ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் சேர்ந்தே வருது. இந்த 8 12 என்ன சார் செய்யும் அப்படின்னா, இப்ப ஜாதகர்கிட்ட நிறைய பாத்தீங்கன்னா ஒர்க் லோட் அப்படிங்கிறது ஜாஸ்தி. அடுத்து வரக்கூடிய அந்த சனி தசையில ஒர்க் லோட் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகும். 8 12 அப்படிங்கிறது கொஞ்சம் நேரம் பார்க்காம வந்து வேலை பார்க்கறது, அதாவது அதிக நேரம் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த சனி தசை வந்து ஏற்படுத்தி கொடுத்து விட்டுரும். அது மட்டும் இல்லாம இந்த சனி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 8 12 பார்த்தீங்கன்னா சந்திரன் கிட்ட இருந்து வருது. அதாவது சனி பார்த்தீங்கன்னா சந்திரனோட சாரத்தில், சந்திரன் தான் மனோகாரகன் அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில நம்ம பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய சனி தசையில மன ரீதியான அழுத்தங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அப்ப மன ரீதியா, அதாவது வேலை சம்பந்தமான விஷயத்துல மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்பட்டு அதனால பாத்தீங்கன்னா அந்த வேலையும் கொஞ்சம் வந்து ப்ரெஷரா தான் ஜாதகருக்கு வந்து போகும், கொஞ்சம் பிஸி ஆயிடுவாருன்னு வச்சுக்கிறீங்களேன் அது மாதிரி. அதனால பாத்தீங்கன்னா சில நேரத்துல இந்த சந்திரன் அப்படிங்கிறது உடல்ல ஓடக்கூடிய ரத்தங்களுக்கு சந்திரன் காரகன் அப்படிங்கிறனால அப்ப பிபி இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்பு நிறையாவே இருக்கு ஜாதகர். அப்ப இதுக்கு இப்ப நடக்கக்கூடிய guru தசைக்கும் அடுத்து வரக்கூடிய சனி தசைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனா அதே நேரத்துல சனி தசையில, அதாவது பொருளாதார ரீதியா பெரிய வித்தியாசம் இல்லை, பட் இருந்தாலும் சனி தசையில பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து அதிகப்படியா கொஞ்சம் நேரம் செலவழிச்சு ஒர்க் பண்ணக்கூட சூழல் ஏற்படும். அதே நேரத்துல உடல் நலம் சம்பந்தமான தொந்தரவுகளும் ஜாதகருக்கு வந்து ஏற்படும். அதுக்கடுத்து இந்த 8 12 சில நேரத்துல என்ன கொடுக்கும் அப்படின்னா, ஒண்ணு அதீத கோபத்தை வந்து கொடுக்கும், அதீத கோபத்தை கொடுக்கும். அதே நேரத்துல இப்போ இவர் கோவப்பட்டு சில வார்த்தைகள் சொன்னார்னா அது மூலியமாக சில அசிங்க அவமானம், அதன் ரீதியாக மன வருத்தம், மன அழுத்தத்தை வந்து கொடுக்க போகுது ஜாதகர். இதுதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது. அப்ப இந்த ஜாதகருக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் உங்களுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான தனஸ்தானம் அப்படிங்கிறது வலுத்திருக்கு, அதனால பண ரீதியான தொந்தரவுகள் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களை வந்து தாக்க. அதே நேரத்துல அடுத்து வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய வருமானத்தை பெரிய லெவலில் தடை செய்யாது சார். ஆனா அதே நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தமோ மன வருத்தமோ, அதே நேரத்துல வேலையில கொஞ்சம் உங்களை வந்து பிஸியா வச்சிருக்கும் இந்த சனி அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகர் அதுக்கு மேல நிறைய கேள்விகள் வந்து கேட்டாரு. ஆனா வேற வேற பாவ ரீதியாக நிறைய கேள்விகள் கேட்டார். அப்ப இந்த யூடியூப் பதிவுல இந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்றோம். அதன் அடிப்படையில் இந்த வீடியோவை இதோட நான் முடிக்கிறேன். அப்ப இந்த விஷயம் அப்படிங்கிறது நம்ம KP உயர்கணித சார ஜோதிட முறையில எவ்வாறு துல்லியமாக பார்த்த உடனே பலன் சொல்லக்கூடிய அமைப்பு வந்து தெளிவா இருக்கு அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஜோதிட முறையை கத்துக்கணும், என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல Whatsappல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.